அடுத்து அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நமது சுப்பிரமணி அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மூத்த அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் பணி ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் சொன்னாங்க, ஏதாவது எழுதி வச்சுட்டு வந்து படிங்க, பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னன்னே தெரியல, நல்லா தூங்கிட்டு எது சரி மனசில் வந்ததை நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் வந்து நைன்டி ஒனில் பணியில் சேர்கிறப்போ டிஎம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிறப்போ எனக்கு நல்லா உறுதுணையாக இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஊழியர்கள் எல்லாமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால் நல்லா நல்லபடியாக பணி புரிஞ்சேன். அடுத்தது அவுட்டோர் போகிறப்போ டேலி கிளர்க்லேயும் நம்ம நிறைய நண்பர்கள் எனக்கு நல்லா உதவி பண்ணாங்க, என்னோட சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் திருப்ப டிஎம் ஆஃபீஸ், இது இண்டோர் ஆஃபீஸ் வரும்போது நம்ம ஜெயராம், ஜெயந்த், யுவராஜ் சார், மற்ற எல்லா மகளிர் எல்லாருமே வந்து எனக்கு நல்லா உதவி பண்ணாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை ஏற்று அனைவரும் ரிட்டையர் ஆனவங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து என்னுடைய விழாவிற்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கும் இங்கே வந்து விழாவில் கலந்து கொள்வதற்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை போல் இதுபோல் எல்லாருமே வந்து பணி நிறைவு செய்து பணி மூப்பு பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பணி செய்யும்போது முன்னாடி இருந்த எஸ்எஸ்லாம் வந்து என்ன அவுட்டோரில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. பழைய சீனியர் எஸ்எஸ்லாம் வந்து உனக்கு கம்பெனிக்காரங்க ப்ரைவேட் போர்ட் யூஸ் நம்மளை எப்படி ஏமாற்றுவாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க, அப்போ தான் உன்னால் வேலை செய்ய முடியும். Port rules and regulation charges என்னென்ன ஆப்ரேஷனுக்கு என்னென்ன சார்ஜஸ் வாங்கணும், என்ன பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, அவங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்களா, ரெவன்யூ லீக்கேஜ் இருக்கா, அதெல்லாம் நல்லா தரவாக செக் பண்ணுங்க அப்படின்வாங்க. அந்த விஷயம் நல்லா பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் அவுட்டோர் போகிறப்போ பேலன்ஸ் கிளர்க்காக என்ன போட்டாங்க. அந்த பேலன்ஸ் கிளர்க்கில் எக்ஸஸ் லேண்டட் மூணு காயில் கண்டுபிடிச்சி அது நல்ல நல்ல ஒர்க்கர்னு சொல்லிட்டு எனக்கு பேர் அவார்டு கிடச்சிது. ரெண்டாவது, எப்போவுமே மேனிஃபெஸ்ட் கப்பல் வந்து இருக்கும்போது மேனிஃபெஸ்ட் எழுதி ஒரு அப்ட்ராக்ட் மட்டும் எழுதி எஸ்எஸ்க்கு ஏடிஎம் ஏடிஎம்க்கு என்னுடைய பாக்கெட்டில் ஒன்று வச்சுக்குவேன். டெய்லி டெலிவரி போக போக அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு ஆர்எல் க்ளோஸ் பண்ணுறதோ மற்ற ஒர்க்கு எல்லாமே இது பண்ணுவேன். அதேமாதிரி மூத்த அதிகாரிகள் இருக்கும்போதோ ஈசிஆர் ஒர்க் பண்ணுறப்போ வெசல் முடிஞ்ச உடனே எல்லா எக்ஸ்போர்ட் அப்ளிகேஷனும் க்ளோஸ் பண்ணி உடனே அனுப்பணும். நிறைய அப்ளிகேஷன் இருந்தாலும் உடனே உடனே க்ளோஸ் பண்ணி அடுத்த ஷிஃப்ட்லேயே அனுப்பணும். அப்போ தான் அந்த ரெவன்யூ கலெக்ட் பண்ணுறது சீக்கிரமாக முடியும், போர்ட்டுக்கு ரெவன்யூ வரும்னு சொன்னால நம்ம பழைய ஏடிஎம் தெய்வசிகாமணி, தேவசகாயம், நம்ம நாராயண் சார் எல்லாமே வந்து எனக்கு ஊக்கம் கொடுத்து நல்லா ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணதால நல்லா பணி செஞ்சுருக்கேன் நான். ரெண்டாவது, இண்டோர் வந்து இருபது வருஷம் அவுட்டோர்லேயே ஒர்க் பண்ணிட்டேன். இன்டோர் வந்துட்டு அப்போ இருந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்போ கரண்ட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஜெயந்த், அசோகன் மற்றும் ரயில்வே டிவிஷன் எல்லோரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப உறுதியாக இருந்து உதவி பண்ணாங்க. அதுலேயும் பணி நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தேன். யாரையும் உங்களை விட்டு நான் இனி <clears throat> மறக்கிறதில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நான் பழகிட்டேன். வேற என்ன சொல்கிறது, அனைத்து வந்து விழாவை சிறப்பித்து கொடுத்ததுக்கு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், சபையில் இருக்கும் அனைவருக்கும், ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடன் பழகிய அந்த பசுமையான நினைவுகளை என் தூய உள்ளத்தில் நிரப்பிக்கொண்டு பணியிலிருந்து மட்டும்தான் விடைபெறுகிறேன், உங்களிடமிருந்து இல்லை என்று மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.